ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காராபூந்தி செய்ய போகிறோம். காராபூந்திக்கு தேவையான பொருட்களை வாங்க. நான் கடலை மாவுக்கு பாருங்கள், கெட்டினாக கரைச்சி தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். மிளகாத்தூள், உப்பு, நிலக்கடலை, முந்திரி, கருவேப்பிலை, பூண்டு. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். காராபூந்தி இப்போ காராபூந்திக்கு மாவு தேய்ச்சி விட்றோம். அந்த காரா தேய்ச்சி விட்டு ஒரு ஒரு ஆகுது பாருங்கள். இப்போ நிலக்கடலை, காராபூந்தி, நிலக்கடலை, பூண்டு, கருவேப்பிலை, 2-3 பொருள் இருந்தாவே காராபூந்தி ஈஸியாக செஞ்சிடலாம். உங்களுடைய விருப்பம்தான். முந்திரி, பூண்டு பொரிக்கிறேன். இப்போ முந்திரி ஒரு 10 காராபூந்தி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸ் காராபூந்தி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.